திரு ஆலங்காடு. ஆலங்காட்டில் வந்து யார் இருக்காங்க? காரைக்கால் அம்மையார். காரைக்காலில் பிறந்த அம்மையார் வந்து கைலாயத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்து அம்மையாரை வந்து அம்மை வருகிறாள் அப்படின்னு உமா பார்வதிக்கு வந்து யாரு தோற்றமும் இது இல்லாத, ஏதாவது தோற்றமும் கிடையாது அழிவும் கிடையாது. யாரு? எம்பெருமானுக்கு. அப்படியாப்பட்ட எம்பெருமான் வந்து கைலாயத்தில் வந்த காரைக்கால் அம்மையாரை என்ன பண்றாங்க? என்னுடைய அந்த ஆக்ரோஷமான தாண்டவத்தை நான் கா பார்க்கணும். காளியோட நீ ஒரு தடவை நடனம் ஆடினி இல்லை தில்லையில, அந்த திருநடனத்தை நான் பார்க்கணும், அந்த ருத்ர தாண்டவத்தை நான் பார்க்கணும், அதனால தான் பெருமானே நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதான். அப்போ தான் பெருமான் வந்து அங்கே வந்து ஆலங்காடுன்னு ஒன்று இருக்கு, அங்கே போயிட்டு இருங்க, நான் வந்துடுறேன், வந்து அங்கே வந்து அந்த காளியோட திருநடனத்தை வந்து ஆடுறேன் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. அப்போ உலகத்துக்கே தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய இறைவன் வந்து காரைக்கால் அம்மையாரை மட்டும்தான் அம்மை வருகிறார் அப்படின்னுட்டு தன்னுடைய சதிபதியாக இருக்கக்கூடிய உமாதேவி கிட்ட வந்து சொல்றாங்க. அப்படிதான் நடைபெற்ற அந்த திருத்தலம் தான் திருவலங்காடு. ஏன்னா காரைக்கால் அம்மையாருக்கு அங்கே தான் முக்தி மோட்சத்தை அருளினார் இறைவன். அதனால் அங்கே போனீங்கன்னா இன்றைக்கும் காளி அங்கே ஆடிக்கொண்டிருப்பார். தில்லையிலையும் காளி ஆடிக்கொண்டிருக்காங்க. இங்கே வந்து அது ஒரு தனி போட்டி. அந்த போட்டி சம்பந்தமாக வலது காலையும் இடது காலையும் தூக்கி இவர் வந்து அப்பவே வந்து இந்த மாதிரி சூட்சம வேலைகள்லாம் செய்துடுறாரு பெருமாள். அதனால் அப்படி இருந்து ருத்ரமாகிய இறைவன் வந்து என்ன தில்லையில வந்து என்ன ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். அங்க அது ரத்ன சபை, அங்க ருத்ர அந்த தாண்டவத்தை ஆடுகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க நமக்கு மதுரை. மதுரை வந்து என்ன வெள்ளி அம்பலம். குற்றாலம் சித்திர சபை.
இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஊர்த்துவ தாண்டவத்தை வந்து இங்கே ஆடினார். எங்க? திருவலங்காட்டில். திரிபுர தாண்டவத்தை வந்து குற்றாலத்தில் ஆடினார், சித்திர சபையில். அதே போல அழித்தலுக்குரிய தாண்டவமாகிய சம்ஹார தாண்டவத்தை வந்து திருக்கடவூர்ல ஆடினார். திருக்கடவூர், அது ஏன் சம்ஹார தாண்டவத்தை அங்க வந்து ஆடினாரு? மார்க்கண்டேயருக்காக. என்றும் பதினாறுன்னு பெரியவங்கெல்லாம் நம்மளை வாழ்த்துவாங்க. அந்த என்றும் பதினாறுக்கு சொந்தக்காரர் யாரு? மார்க்கண்டேயர். அந்த திருக்கடவூர், அதாவது திருக்கடையூர்னு இப்ப நம்ம சொல்லுவோம், பாலகனாக இருக்கக்கூடிய அந்த கதை வந்து திருக்கடையூர் கதை வந்து எல்லாருக்குமே தெரிந்ததா இருக்கும். ஏன்னா நேரம் போகுது அந்த அளவுக்கு இருக்கானது இல்லை. ஏன்னாக்க அந்த அமிர்த கடேஸ்வரரை வந்து அங்கே வந்து தினசரி பூஜை அனுஷ்டானங்களை செய்து கொண்டிருக்கிற அந்த வேதியருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை. பல ஆண்டுகள் திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும்போது இறைவனிடத்துல ரொம்ப மன்றாடுறார். அப்புறம் இறைவன் வந்து உடனே, சரி ஐயா உனக்கு என்ன குறை இருக்கு சொல்லு அப்படின்னா, இதை மாதிரியா இவ்வளவு காலம் ஆயிடுச்சு திருமணமாகி, எனக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் என்பது இல்லை, அந்த ஒரு குறை தான். அப்படியா, சரி அந்த பாக்கியத்தை நான் உனக்கு தரேன், ஆனால் அதில் ஒரு இது இருக்குது சிக்கல், உனக்கு ஞான குழந்தை வேணுமா அசுர குழந்தை வேணுமா? ஒரு அந்தணராக இருப்பவர் என்ன பண்ணுவார்? அமைதி சாந்தம் இதெல்லாம் வந்து ஒரு கருணை இப்படி இல்லை விடுவாங்க. எனக்கு வந்து ஞான குழந்தை தாங்க ஐயா வேணும். ஆனால் ஞான குழந்தைக்கு வந்து பதினாறு வயசு தான் ஆயுள், அதுக்கு மேலே ஆயுள் கிடையாது. ஆனால் அந்த மனித சுபாவம், அகங்காரம், ஆணவம், அதர்மம், ஆசைகள், மூவாசைகள் இதெல்லாம் கொண்ட அப்படி ஒரு குழந்தை பிறக்கும், அதுக்கு உனக்கு வந்து நான் வரம் கொடுக்குறேன். அந்த வரத்தை பெற்ற அந்த குழந்தை வந்து நூறு ஆயுசு வரைக்கும் இருக்கும். ஆனால் அது செய்யக்கூடிய செயல் பூரா இப்படி தான் இருக்கும்.
எந்த குழந்தை வேணும் நீனே முடிவு பண்ணிக்க. உடனே கொஞ்சம் கூட தயவு தாட்சனை பார்க்காம உடனே என்ன பண்ணாரு, நேரம் பார்க்காம எனக்கு வந்து ஞான குழந்தையை கொடுத்துருங்க அப்படின்ட்டு அமிர்த கடேஸ்வரர்கிட்ட வேண்டிக்கிறார். அது பிரகாரம் குழந்தை பிறந்துடுது. பிறந்து அந்த பயபக்தியோடு ரொம்ப கண்ணியத்தோடு அந்த குழந்தை வந்து மார்க்கண்டேயராக அங்கே அங்கே வாழ்ந்து கொண்டு அந்த சிவ பூஜைகளை வந்து செய்து கொண்டு இருக்காரு. சரி, இந்த மார்க்கண்டேயருக்கு ஆயுள் காலம் எவ்வளவு? பதினாறு ஆண்டுகள். பார்க்குறாரு தர்மன். யாரு? யமதர்மன். தர்மம் தான் அவரு, தர்மவான் தான். நம்மளெல்லாம் விட்டு வச்சிருக்காரு இல்லை. நாம வினைகளுக்கு ஏற்றவாறு, இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம் வந்து நல்லதையும் செய்கிறோம், தீயதையும் செய்கிறோம். ஆக இதெல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் யாரு? யம தர்மராஜா. அவர் என்ன பண்ணாரு, சரி அவர் மார்க்கண்டேயருக்கு வந்து பதினாறு வயசு நிறைவு பெறுது, அவரை நம்ம முறைப்படி கொண்டு வந்துடணுன்ட்டு அங்கேருந்து நம்மளுடைய யமதர்மருடைய கிங்கிலியர்கள் இருக்காங்கல்ல ரெண்டு பேர், அவங்கள அனுப்பி வைக்கிறாங்க. போய் மார்க்கண்டேயரை பிடிச்சிட்டு வந்துருங்க, பிடிச்சிட்டு வந்துருங்கன்னா அந்த ஆத்மாவை கொண்டு வந்துருங்க. அங்கேருந்து வராங்க, பிடிக்க வராங்க, முடியல. ஏன்னாக்கா அமிர்த கடேஸ்வரரை வந்து இவர் வந்து வணங்கிக்கிட்டு தவத்தில் இருக்காரு. அப்போ தவ வலிமை அதிகரிக்க அதிகரிக்க இவங்களால நெருங்க முடியல. காத்து காத்து இருக்காங்க. சரி, ஏன்னா நமக்கு தலைவர் சொல்லிட்டாரு, யம தர்மராஜா சொல்லிட்டாரு, அதை நம்ம வந்து கடைபிடிக்கணுங்க இல்லையா? அதனால் காத்திருந்து காத்திருந்து பார்க்குறாங்க. அவர் வந்து தவத்திலிருந்து விடுபட முடியல. இவங்க கிளம்பி போயிட்டாங்க, யமலோகத்துக்கு போயிட்டு போகிறாங்க. போனதும் யம தர்மராஜா என்னப்பாச்சு, மார்க்கண்டேயருடைய அந்த ஆத்மா என்ன சுவாமி, எங்களால் அவரை வந்து கைப்பற்ற முடியல, கொண்டு வர முடியல. உடனே யம நீங்கள்லாம் எதுக்கையா இருக்கீங்க, சொன்னதை செய்கிறது? ஆமாம், நீங்கள் சொன்னதை இது வரைக்கும் நாங்கள் செய்துக்கிட்டு இருந்தோம், ஆனால் அந்த மார்க்கண்டேயரை மட்டும் எங்களால் நெருங்க முடியல அப்படின்னு. அப்படியா, சரி அப்படின்னு யம தர்மராஜாவே அவருடைய வாகனமாகிய எருதுல எருமையில் வரார். வந்து பார்க்குறாரு. பார்த்தாக்கா அப்போதும் என்னென்னா மார்க்கண்டேயர் வந்து தவ வலிமையோடு இறைவனை வந்து வணங்கிட்டு இருக்காரு. இவரும் காத்திருந்து பார்த்தாரு. யம தர்ம ராஜா இல்லையா, ராஜான்னாக்க கொஞ்ச நேரம் தான் பொறுக்கலாம், அதுக்கு பிறகு காலத்தை நேரம் ஆயிடுச்சுன்ட்டு கிளம்பிடுவாங்களா. அதனால என்ன பண்ணார், சரி இவரை பிடிக்கணும் இல்லையா, உடனே என்ன பண்ணார், பாசக்கயிறை வீசுறாரு. வீசுனது யார், பெருமானோட இவரை சுற்றிக்கிச்சு. யார், மார்க்கண்டேயரை சுற்றிக்கிட்டு இழுக்கும்போது அப்படியே வருது. பெருமான் வீறிட்டு எழுகிறார். வீறிட்டு எழுந்துதான் யமதர்மனை வந்து வதம் பண்ணுறார். ஆக அந்த அழித்தல் தொழிலை அங்கே காட்டுறாரு. அந்த தாண்டவம், அந்த தாண்டவத்துக்கு தான் சம்ஹார தாண்டவம் திருக்கடையூரில் நடைபெற்றது. அதுக்கு பிறகு மார்க்கண்டேயருக்கு வந்து அருள் பாலிக்கின்றார் என்றும் பதினாறு அப்படின்ட்டு. அதனால தான் நமக்கு பெரியவர்கள் எல்லாருமே நம்மளை வாழ்த்துறது வந்து என்றும் பதினாறு வயதாக இருக்கணும், பதினாறு செல்வங்களோடு இருக்கணும்னா நம்மளை வந்து வாழ்த்துக்கிறாங்க. இப்படி அடுத்தது வந்து காத்தலுக்குரிய தாண்டவம். அது வந்து என்னன்னாக்க மதுரை வெள்ளியம்பதியில் நடத்தக்கூடிய அதுக்கு அந்த தாண்டவத்துக்கு பார்த்தீங்கன்னா கௌரி தாண்டவம், கௌரி தாண்டவம். அடுத்து படைத்தலுக்குரிய தாண்டவம் பார்த்தீங்கன்னாக்க காளிகா தாண்டவம். இது வந்து எங்கே நடக்குது? நெல்லை. நெல்லை என்பது எது? என்ன சபை? தாமிர சபை. அப்ப இந்த பஞ்ச சபைகளில் தான் இந்த நிகழ்வுலாம் நடக்குது. ஆக இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆனி உத்திரத்தன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கும் சிவகாமி தாயாருக்கும் மாணிக்க வாசகருக்கும் அங்கே வந்து இந்த திருமஞ்சனங்கள் வந்து நடைபெறும். பக்தர் கோடிகள் பூரா இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேரோட்டம் அவ்வளவு சிறப்பாக இருந்தது, கண்கொள்ளா காட்சி. அந்த தேர்கள் அசைஞ்சாடு வர்றத தெரு பார்த்தீங்கன்னாக்கா வீதியில் நம்ம அப்படியே கைலாயத்துக்கே போன மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு அற்புதமாக இருந்தது தேருடைய ஒவ்வொரு அசைவும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாணிக்க வாசகர்லாம் புலம்பி தள்ளி இருக்காரு அவருடைய திருவாசகத்தில். எல்லா மகான்களும் தான். இப்படி மாணிக்க வாசகர் வந்து என்னைக்கு முக்தி பேர் பெற்றார் தெரியுங்களா? ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான், மக நட்சத்திரத்தை அன்னைக்கு. எங்க முக்தி பேர் அவருக்கு கிடைச்சது? தில்லையில். நான் உங்ககிட்டே தான் ஏன் இருப்பேன், நீ தான் என்ன ஆட்கொள்ள வேண்டும்னுட்டு அங்கே வந்து அவருடைய ஊர், பிறந்த ஊர் எதுங்க? திருவாத ஊர். மதுரையிலேருந்து ஒரு இருபது இருபத்தாறு கிலோமீட்டர் வாத ஊர் அடி வாத ஊர், திருவாத ஊர். நம்முடைய பன்னிரு திருமுறைகளில் வந்து மாணிக்க வாசகர் அருளியது வந்து திருவாசகம். அந்த திருவாசகத்தை எழுதியது யார் தெரியுங்களா? திருவாசகத்தை எழுதியது யாரு?